இது இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு ஃபெயிலியர் மாடல். இது அது திமுகவினரே செஞ்சுருக்காங்க. ஆளுங்கட்சியை சேர்ந்தவரே சார், இன்றைக்கி சொல்லக்கூடிய சார் வேறு, அன்னைக்கு சொல்லக்கூடிய சார் வேறு. அந்த சார் யாருங்கிறது தான் கேள்வியாக இருக்குது. ஆனால் அது திமுகவினரே செஞ்சுருக்காங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பொதுமக்களுக்கு என்ன, coimbatore தான் இன்றைக்கி tamilnadu Kongu மண்டலத்தில் தான் இன்றைக்கி நாகரிகமான ஒரு ஊர், ஒரு பழமையான எல்லோரையும் மதிக்கின்ற, எல்லோரும் ஒழுங்காக ஒரு நாகரிகமாக பேசுகின்ற ஊர் அப்படின்னா அது coimbatore தான் சொல்லுவோம். ஆனால் அந்த coimbatore இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது தான் மிகப்பெரிய வருத்தமும் வேதனையுமா இருக்குது.
சார், இப்போ கோவை மாவட்டத்தில் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த இளைஞர்கள் இங்கே தங்கி படிக்கிறாங்க, காலேஜ், ஐடி கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ காவல்துறையே ஒரு பக்கம் நடவடிக்கை எடுக்குது. இப்போ வந்து இந்த கஞ்சா போதை பழக்கங்கள் அதிகமாக இருக்கும்போது இளம் சமுதாயத்தினருக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரைகள் என்ன? ஏன்னா ஒரு ரூமுங்கும் போது ஒருத்தர் தனியாக இருக்க போகிறது, எல்லாமே ஒரு குழு குழுவாக தான் இருக்கிறாங்க. ஸோ இளம் தலைமுறையினருக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை என்ன?
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இளைஞர்கள், மாணவர்கள், வருங்கால இந்தியாவை உருவாக்கக்கூடிய சிற்பிகளாகக்கூடிய மாணவர்கள், இந்தியாவை மட்டுமல்ல இந்தியாவின் பெருமையும் காப்பாற்றக்கூடிய மாணவர்கள் இது மாதிரியான போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகக்கூடாது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.